ஹாய், ஹலோ, வணக்கம். உங்க எல்லாரையும் பிரபு ஆஸ்ட்ரோ ஆன்லைன் டிவிக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணாம் இடம். ஜாதகத்துல மூணாம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். உறவு முறையில இளைய சகோதரத்தை மூன்றாம் இடத்தை வைத்து சொல்ல முடியும். அதே சமயம் ஒருத்தருடைய முயற்சி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், இவை எல்லாமே மூன்றாம் இடம்தான். ஒருவர் வீரியத்தோடு இருப்பாரா, ஒருவர் சுய முயற்சியோடு இருப்பாரா, எத்தனை முறை வீழ்ந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பாரா, அவர் முயற்சி அவருக்கு கை கொடுக்குமா, இதையெல்லாம் நம்ம மூன்றாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். புகழ், புகழை விரும்பாத மனிதரே கிடையாது. புகழ் தன்னை தேடி வருமா, இல்லை இவர் புகழை தேடி போவாரா, புகழ்ச்சி உண்டா, இவர் புகழ் பெறுவாரா அப்படின்றதெல்லாம் மூன்றாம் இடத்தை வச்சு சொல்லலாம். கீர்த்தி ஸ்தானம், புகழ், கீர்த்தி, முயற்சி, வீரியம், இது எல்லாமே மூன்றாம் இடம்தான். இளைய சகோதரம், ஒரு ஜாதகருக்கு இளைய சகோதரம் உண்டா இல்லையா அப்படின்னு மூன்றாம் இடத்தை வச்சு சொல்லலாம். அந்த இளைய சகோதரம் ஆணா பெண்ணா, தம்பியா தங்கையா அப்படின்றதையும் மூன்றாம் இடத்தை வச்சு சொல்லலாம். எப்படின்னா, மூன்றாம் இடத்துல ஆண் கிரகமான குரு, செவ்வாய், சூரியன் இருக்குன்னா தம்பின்னு சொல்லலாம். அதே பெண் கிரகங்களான சுக்கிரன், புதன், சந்திரன் இருக்காங்கன்னா தங்கைன்னு சொல்லலாம். சனி, புதன் போன்ற இரட்டை கிரகங்கள் இருந்தாங்கன்னா பெரும்பாலும் பெண்ணாக இருக்கத்தான் வாய்ப்பு அதிகம். அதே சமயம் மூன்றாம் இடத்துல ஒரு சுப கிரகம் அமர்ந்து திசை கொடுத்துச்சு, திசா புத்தி நடத்துச்சுன்னா அவர் சொந்த முயற்சியால உச்சத்தை தொடுவார். அவரது முயற்சி இவரை தான் இலக்கை கண்டிப்பாக கொண்டு போய் இவரை உட்கார வைக்கும் சுப கிரகங்கள். அதே சமயம் மூன்றாம் இடத்தின் சிறப்பு என்னன்னா, பாவ கிரகங்கள் மூன்றுல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கும், தீய பலனும் கொடுக்கும். ஆனால் மூன்றாம் இடத்து நல்ல பலன்களை பாவ கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா பாவ கிரகங்களுக்கு வீரியம் ஜாஸ்தி. அந்த பாவ கிரகங்களே வந்து வீரிய ஸ்தானமான மூணுல அமரும் போது இவருடைய முயற்சி அபரிமிதமா இருக்கும். எந்த தடை வந்தாலும் தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பார். பாவ கிரகங்கள் இப்ப செவ்வாயெல்லாம் வந்து மூன்றுல அமர்ந்துட்டார்னா அந்த ஜாதகர் வந்து எதை பத்தி கவலைப்பட மாட்டார், சொந்த முயற்சியில தைரியமா செஞ்சுக்கிட்டே இருப்பார். சூரியன்லாம் அமர்ந்துச்சுன்னா ஜாதகர் வந்து நல்ல ஒரு தலைவனை போல செயல்படுவார்.
அரசாங்க உத்தியோகம்லாம் கண்டிப்பா கிடைக்கும். செவ்வாய்லாம் இந்த மூன்றுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு தம்பி இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் ராகு கேது வந்து மூன்றுல இருக்காங்கன்னா தேவையில்லாத முயற்சிகள்ல ஈடுபடுவாங்க. ராகு கேதுனாலே நிழல் கிரகம் தானே. நிழல் என்பது நம் உண்மைக்கு புறம்பான விஷயம்தான் நிழல். ராகு கேது அங்க வந்து இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை போய் முயற்சி செய்வாங்க. அதுவே சுபகிரகம் பார்த்துச்சுன்னா அந்த முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா அந்த முயற்சிகள் பின்விளைவுகளாகவும் வந்து நிற்கும். இப்போ மூன்றாம் அதிபதி எங்கெங்க இருந்தா என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்ப்போம். மூன்றாம் அதிபதி லக்னத்துல அமர்ந்தா புகழ் அந்த ஜாதகரை தேடி வரும். சொந்த முயற்சி, சொந்த முயற்சியால இவர் எல்லாமே சாதிப்பார். அதே சமயம் இளைய சகோதரம் ஜாதகரோடு நல்ல ஒற்றுமையோடு இருப்பார். ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து ஜாதகருக்கு வீட்டிலே அமர்ந்துட்டார்னா ஜாதகருக்கும் அவருக்கும் எல்லா ஒற்றுமையும் இருக்கும். இவர் என்ன சொன்னாலும் அவருடைய சகோதரர் வந்து அதை பொறுத்து கொள்வார். அண் அண்ணனோ அக்காவோ அவர்கள் மீது மிகுந்த மரியாதையோடு இருப்பார். அதே சமயம் மூன்றாம் அதிபதி வந்து ரெண்டுல அமர்றார் அப்படின்னா மூன்றாம் இடம் என்பது இடமாற்றத்தை குறிக்கும். இவருடைய குடும்பம் வந்து குடும்ப முன்னோர்களோ அல்லது இவர்கள் தாய் தந்தையரோ வேறு இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து வந்து இப்போது இருக்கக்கூடிய இடத்துல வசிப்பாங்க. ஆக மொத்தத்துல மூன்று ரெண்டு தொடர்புனா குடும்பம் இடமாற்றம். ஒண்ணு இவர்கள் முன்னோர்கள் வந்து இடம் மாறி வந்திருக்கணும், அல்லது இவர் தாய் தந்தையர் இடம் மாறி இருப்பார், அல்லது இவர் குடும்பத்தோடு வேறு இடத்தில் சென்று அங்கு பணியாற்றி அங்க வேலை செஞ்சு சம்பாதிப்பார். மூன்றாம் அதிபதி போயிட்டு மூணுலே அமர்றார் அப்படின்னா ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். ஆட்சி பெற்று அமர்ந்த கிரகம் சுய முயற்சியை, சுய பலத்தை, தைரியத்தை, வீரியத்தை நூறு சதவீதம் கொடுக்கும். அதே சமயம் மூன்றாம் அதிபதி போய் நாலுல அமர்றார் அப்படின்னா இவர் சொந்த வீட்டில இருந்து இடம் மாறி இருக்கிறது நல்லது, நல்லது செய்யும்.
ஏன்னா மூன்றாம் இடம் இடம் மாற்றம், இடம் மாற்றத்துக்கான கிரகமே போய் நாலுல அமர்றார் அப்படின்னா சொந்த வீட்டை தள்ளி கொஞ்சம் வேற வீட்டுல இருக்கிறது நல்லது செய்யும். அதே சமயம் மூன்றாம் அதிபதி போயிட்டு ஐந்துல அமர்ந்திருக்கார் அப்படின்னா மூன்று ஐந்து தொடர்பு, இது நல்ல தொடர்பு தான். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், வீரியஸ்தான அதிபதி போயிட்டு புத்திரஸ்தானத்துல அமரும் போது இவருக்கு கண்டிப்பா வாரிசு உண்டு, கண்டிப்பா வாரிசு உண்டு. இவர் முன்னோர்கள் செய்ய முடியாதுன்னு விட்டு போன காரியங்கள்லாம் இவர் சொந்தமா முயற்சி செஞ்சு செய்வார். முன்னோர்கள்ட்டேந்து வந்த கடனா இருந்தாலும் அதை அடைப்பார். முன்னோர்களால வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியலனாலும் அதை இவர் செய்வார். ஏன்னா மூணு அஞ்சு தொடர்பு. மூன்றாம் அதிபதி போய் ஆறுல அமர்றார் அப்படின்னா இதுல ஒரு சூட்சமா இருக்கு. ஆறாம் அதிபதி வந்து மூன்றுல அமரலாம், அன்றாம் ஆனா மூன்றாம் அதிபதி போயிட்டு ஆறுல அமர்றது என்பது இவர் சொந்த இவருடைய முயற்சி எல்லாமே எதிரிக்கு நற்பலன்களை கொடுக்கும். நீங்க அதுல உள்ள சூட்சமத்தை புரிஞ்சுக்கோங்க. இவருடைய முயற்சிகள் எல்லாமே எதிரிக்கு நல்லதா போய் அமைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு தீய பலன்களை கொடுக்கும். ஆனால் ஆறாம் அதிபதி வந்து மூணுல உட்காரலாம். அதே சமயம் மூணாம் அதிபதி போயிட்டு ஏழாம் இடத்துல அமர்றார் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் இடம் மாறி அமர்வார். தனி குடுத்தம் அந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் இடம் மாறி போய் வசிப்பாங்க. மூன்றாம் அதிபதி எட்டுல அமர்ந்திருக்கார் அப்படின்னா இவரோட முயற்சிகள் எல்லாமே பலன்கள் கிடைக்காம போயிடும். இவருடைய முயற்சிக்கு பலன்கள் கிடைக்காம போயிடும். மூன்றாம் அதிபதி போயிட்டு ஒன்பதுல அமர்ந்திருக்கார் அப்படின்னா இவர்கள் செய்யற முயற்சிக்கு அனைத்துக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். இவர் சின்னதா முயற்சி செஞ்சாலே போதும், பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி மூன்றாம் அதிபதி போய் பத்துல அமர்றார் அப்படின்னா இவர் சொந்த உழைப்பால சொந்த கடினமான கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை உருவாக்குவார். அந்த தொழிலை இவர் பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பார். ஏன்னா மூணு பத்து இந்த தொடர்புலாம் இருந்துச்சுன்னா அவங்க சொந்தமா தொழில் ஆரம்பிப்பாங்க. அந்த சொந்தமா தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா அதுல பெரிய இடத்துல வருவாங்க. அதே சமயம் புகழ், மூன்றாம் இடம் புகழ், பத்தாம் இடம் பதவி, பதவி புகழ் எல்லாமே இவருக்கு கிடைக்கும். மூன்று பத்து தொடர்பு இருந்தாலே புகழ், பதவி, அரசியல் அமைப்பு இது எல்லாமே இவருக்கு கிடைக்கும். மூன்றாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது என்பது இவர் என்ன முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும்.
என்ன முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். மூன்று பதினொன்னு சம்பந்தப்பட்டாலே நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா பதினொன்னு மூத்த சகோதரம், மூணு இளைய சகோதரம், இது ரெண்டும் சம்பந்தப்பட்டுச்சுன்னா இவங்க குடும்பத்துல உள்ள அண்ணன் தம்பிகள் அனைவருமே ஒற்றுமையா இருப்பாங்க. எல்லாருமே ஒற்றுமையா இருப்பாங்க. அதே சமயம் மூன்றாம் அதிபதி பன்னெண்டுல அமர்றது அவ்வளவு சிறப்பல்ல. நன்றி, வணக்கம்.